அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே இலங்கையிலே அதிகமாக பேசுபொருளாக உள்ள விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த தமிழர்கள் சார்ந்து ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் அல்லது இந்த சிங்கள தரப்பிலே இப்போது அது இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல்கள் வர இருக்கின்றது. இதிலே ஒரு தமிழரை ஜனாதிபதி ஆக்குவதற்கான திட்டத்தை முன்மொழிந்து வருகின்றார்கள். அல்லது ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட செய்வதற்கான இப்போது திட்டங்கள் இப்போது முன்மொழியப்படுகின்ற போது இதற்கு தமிழர்கள் தரப்பிலிருந்தே கடும் எதிர்ப்புகள் கிளர்ந்து வர ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமாக சுமந்திரன் போன்றவர்களுடைய கருத்தை சொல்ல வேண்டும். எனவே அந்த விடயம்தான் இப்போது பெரும் பேசுபொருளாக இருக்கின்றது. எந்த பத்திரிகையை எடுத்துக்கொண்டாலும் இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு எதிராகவும் ஆதரவாகவும் பலர் கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் சாத்தியப்பாடானதா என்பது பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இந்த தமிழர்கள் சார்ந்து அதுக்கும் எதிர்வருகின்ற 8 அல்லது 9 அல்லது 10 இந்த மாதங்களுக்குள்ளே இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல்கள், அதன் பின்னர் பொது தேர்தல் என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்ற தேர்தல்கள் எல்லாம் இடம்பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தேர்தல் விடயம் அல்லது தேர்தல் அறிவிக்கப்படாமலே, திகதி குறிப்பிடப்படாமலே இந்த தேர்தலுக்காக, அதுவும் ஜனாதிபதி தேர்தலுக்காக இப்போது போட்டியாளர்கள் இப்போது களமிறங்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக தென்னிலங்கை சார்ந்து பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க, அதே போன்று சஜித் பிரேமதாச, அதே போன்று ரணில் விக்ரமசிங்க என்பவர் உறுதி செய்யப்பட்ட போட்டியாளர்களாக இப்போது இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் ஒட்டு கட்சி என்று சொல்லப்படுகின்ற இப்போது ஆளும் கட்சியாக இருக்கின்ற மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியாக இருக்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்களுடைய ஆதரவு நிலையை வழங்குவதற்கு காத்திருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவோடு இன்னும் ஒரு ஓரிரு நாட்களிலே மீண்டும் ஒரு முறை பசில் ராஜபக்ச பேச்சுவார்த்தையை நடத்தலாம். அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ச பேச்சுவார்த்தையை நடத்தலாம். அப்படி அவர்களுடைய பேச்சுவார்த்தை கிணங்க இந்த ராஜபக்சக்களுக்கும் அதே போன்று ரணிலுக்கும் இடையிலான ஒப்பந்தம் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமாக வருகின்ற போது அவர்களுடைய ஆதரவை ரணில் விக்ரமசிங்கவுக்கே வழங்கப் போகின்றார்கள். அப்படி இல்லை, ரணில் விக்ரமசிங்க கொஞ்சம் அதிலிருந்து விலகி இருக்கின்றார், அவர்களுடைய சில ஒப்பந்தங்களுக்கு உடன்படவில்லை என்று பார்க்கின்ற போது தங்களுடைய கட்சி சார்ந்த ஒருவரை ஜனாதிபதியாக இறக்குவதற்காக இப்போது களமிறங்க இருக்கின்றார்கள். அல்லது ஜனாதிபதியாக தெரிவு செய்வதற்கு, ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழர்களுடைய நிலைப்பாடு, அதாவது கடந்த 15 ஆண்டுகள், 15 ஆண்டுகள் அல்ல, கிட்டத்தட்ட இப்போது 40-50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்கள் எந்த ஒரு ஜனாதிபதிக்கு ஆதரவை வழங்கியிருந்தாலும் அவர்கள் வந்தவுடன் தமிழர்களுடைய முதுகிலே குத்துகின்ற செயற்பாடுகளைத்தான் காலகாலமாக செய்து வந்தார்கள். பின்னர் இது விடுதலை போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்ற போது விடுதலை புலிகளின் தலைவர்களினாலேயே இந்த விடயம், விடுதலை போராட்டத்தினுடைய தலைவர்களினாலேயே இந்த விடயம் தீர்மானிக்கப்பட்டு பின்னர் இப்போது 2009 அது மௌனிக்கப்பட்ட பின்னர் இப்போது தமிழர்கள் தரப்பிலே ஒரு தலைமை இல்லாத ஒரு நிலை காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது அதுவும் இந்த தமிழர்கள் எப்படி ஒன்றிணைய போகின்றார்கள் இந்த ஜனாதிபதி தேர்தல் விடயத்திலே என்று பார்க்கின்ற போது இப்போது ஒரு விடயம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழர்கள் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளரை களமிறக்கலாம் என்ற விடயமானது இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தை முன்வைத்தது யார் என்று பார்க்கின்ற போது குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரை சேர்ந்தவர்கள் தான். குறிப்பாக இந்த EPRLF, plot, TELO, அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சி என்று இந்த 5 கட்சிகளையும் உள்ளடக்கி இருக்கின்ற ஒரு கூட்டணி தான் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. இந்த கூட்டணிக்குள்ளே இருக்கின்ற இவர்கள் எல்லோருமே கூடி தீர்மானித்து தான் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கலாம், இதை மக்கள் மயப்படுத்தலாம், ஏனைய சிவில் சமூக அமைப்புகளிடம் கொண்டு செல்லலாம் என்று தீர்மானிக்கின்ற போது இதற்கு எதிராக கடும் எதிர்ப்புகளும் ஆதரவுகளும் பெருகி வருகின்றது. குறிப்பாக இதிலே தமிழரசு கட்சியுடைய ஆதரவை பெறுவதற்காக இவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், தமிழர்கள் தரப்பிலே அந்த காலம் முதல் இந்த காலம் வரையிலே தமிழரசு கட்சியினுடைய செல்வாக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது, மறக்க முடியாது. அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியுடைய ஆதரவை பெறுகின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்ற போது குறிப்பாக இதிலே ஸ்ரீதரன் அவர்கள் இப்போ அதாவது தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு பின்னர் சூழ்ச்சிகளால் வீழ்த்தப்பட்டு இப்போது அதனுடைய உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் வாய் திறந்திருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது இந்த ஜனாதிபதி தேர்தல் விடயத்திலே இந்த பொது வேட்பாளர் தமிழர்கள் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளர்கள் என்ற விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம், காலத்தின் தேவை, அதாவது இந்த காலகட்டத்திற்கு மிக மிக முக்கியமான விடயம் என்பதை அடிக்கடி அவர் வலியுறுத்தி வருகின்றார். அதே போன்று இதற்கு முன்னே தொகுப்பிலும் இந்த விடயத்தை சொல்லியிருந்தேன். அதே போன்று அதே தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற கொழும்பு கிளையினுடைய தலைவராக இருக்கின்ற தவராசா அவர்கள், அவர் ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா அவர்களும் இந்த விடயத்தை முற்றுமுழுதாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அதாவது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் தமிழ் மக்களுக்கு மிக மிக தேவையான ஒரு விடயம். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது தமிழ் மக்கள் எவ்வளவோ காலம் இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்களை நம்பி வாக்குகளை கொடுத்த போதிலும் அவர்கள் வந்துவிட்டு ஒன்றுமே செய்யாமல் கடந்து சென்றிருக்கின்றார்கள். தமிழர்களுக்கு எதிராக சில முரண்பாடான செயற்பாடுகளைத்தான் செய்திருக்கின்றார்கள். அபிவிருத்தியை மட்டும் நன்றாக செய்து விடுகின்றார்கள். ஆனால் தமிழர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் அவர்கள் என்றுமே ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி இருக்கின்ற போது நாங்கள் ஏன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், எங்களுடைய தரப்பிலே ஒருவரை களமிறக்கலாம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார்கள். இதில் எல்லோருமே குறிப்பிட்ட விடயம் இந்த பொது வேட்பாளர், அதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் தரப்பிலே நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை களமிறக்குகின்ற போது அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு 100க்கு 100% இல்லை. இரண்டாவது இடத்தையோ அல்லது மூன்றாவது இடத்தையோ பிடித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஏன் இதை களமிறக்க வேண்டும் என்று அல்லது ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்ய வேண்டும் என்று இப்படியான ஒரு சில நலன் விரும்பிகள் யோசிக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது எங்களுடைய ஒருமைப்பாட்டை காட்ட வேண்டும். அதாவது தமிழ் மக்கள் இப்போதும் நாங்கள் ஒரு தேசியமாக ஒரு இனமாக நாங்கள் நிற்கின்றோம் என்பதை அந்த வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலம் உலக நாடுகளுக்கும் அதே போன்று இங்கிருக்கின்றவர்களுக்கும், அதாவது இங்கிருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கும் காட்ட வேண்டும் என்ற முனைப்பான செயற்பாடுகளோடு தான் அவர்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தென்னிலங்கை ஆட்சியாளருக்கு வாக்குகளை கொடுக்கின்ற போது அவர்களின் பின்னால் நாங்கள் எப்போதும் வந்து விடுவோம் என்ற ஒரு எண்ணப்பாடு அவர்களுக்குள் இருக்கின்றது. பணத்தை தூக்கி எறிந்தாலோ அல்லது ஒரு சில கட்சிகளை தங்களுடைய கைக்குள்ளே போட்டுக்கொண்டால் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய வாக்குகளும் தங்களுக்கு வந்துவிடும் என்ற ஒரு மனப்பாங்கோடு அவர்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர்களுக்கு பல காலமாக தமிழர்கள் ஒரு அதாவது இலங்கைக்குள்ளே இருந்தாலும் நாங்கள் ஒரு தேசியமாக, தேசிய இனமாக, அதே போன்று ஒரு தேசமாக ஒருங்கிணைய வேண்டும் என்று பலர் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் அதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக அல்லது அதற்கு ஒரு சான்று பகர்கின்ற விடயமாக இருக்கின்றது. ஆனால் அதை கடுமையாக பலர் எதிர்க்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக நான் தமிழரசு கட்சியை பற்றி சொல்லுகின்றேன். இதிலே பலர் ஆதரவு தெரிவிக்கின்ற போது குறிப்பாக தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார். காரணம் என்னோடு பார்க்கின்ற போது இது இனவாதத்தை தூண்டி விடுமா, ஏன் தென்னிலங்கையிலே ஒரு சிங்கள அரசியல்வாதி களமிறங்குகின்ற போது வராத இனவாதம் எப்படி இங்கே அதுவும் தமிழர் களமிறங்குகின்ற போது இனவாதம் ஏன் தூண்டப்படுகின்றது, ஏன் இதுவரையிலே இனவாதம் இல்லாத ஒரு விடயமா புதிதாக வரப்போகின்றது என்றெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் இப்போது பலர். அதிலே குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் அவர் இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார். அதிலே குமார் பொன்னம்பலம் அவர்கள், சிவாஜிலிங்கம் அவர்கள் களமிறங்கி தோற்று போயிருந்தது எல்லோருக்குமே தெரியும் என்று சுமந்திரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். அதற்கு சுரேஷ் பிரேமச்சந்திரன் பதிலளிக்கின்ற போது அவர் குறிப்பிட்ட விடயமானது, இந்த குமார் பொன்னம்பலம் அவர்களும் அதே போன்று சிவாஜிலிங்கம் அவர்களும் ஒட்டுமொத்த தமிழர்களுடைய பிரதிநிதியாக களமிறங்கவில்லை, மாறாக அவர்கள் தங்களுடைய கட்சிகள் சார்ந்துதான் களமிறங்கினார்கள், கட்சி சார்ந்தவர்கள் தான் ஆதரவை வழங்கினார்கள், இதனால் தோற்று போனார்கள். ஆனால் நாங்கள் போடுகின்ற திட்டம் என்பது ஒட்டுமொத்த அத்தனை தமிழ் மக்களையும் ஒருங்கிணைத்து வாக்களிக்கின்ற ஒரு திட்டமாக இருக்கின்றது. எனவே இதிலே தோல்வி, அதாவது ஜனாதிபதியாக முடியாது, இருந்தாலும் ஒருமைப்பாட்டோடு, அதாவது தமிழ் மக்களுடைய ஒருங்கிணைந்த நிலைப்பாட்டை காட்டிக்கொள்ளலாம், தமிழ் மக்கள் இப்போதும் இந்த நிலையோடு தான் இருக்கின்றார்கள் என்று ஐநாவுக்கும் அதே போன்று பல உலக நாடுகளுக்கும் காட்டிக்கொள்கிற நிலை காணப்படும் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த விடயமானது அதிகமாக பேசப்படுகின்ற போது CVK Sivagnanam அவரும் தமிழரசு கட்சியுடைய மூத்த உறுப்பினராக இருக்கின்றார். இந்த CVK Sivagnanam குறிப்பிட்டிருக்கின்றார், இது ஒரு விஷப்பரீட்சை, அதாவது இந்த பொது வேட்பாளரை களமிறக்குவது என்பது ஒரு விஷப்பரீட்சை என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு இந்த சம்பந்தர் ஐயா அவர்களுக்கு காலகாலமாக இந்த விடயத்திலே ஈடுபாடிலே அவர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் குறிப்பிட்டிருந்தாராம், நான் ஒரு இலங்கையன் என்று சொல்லி மிகப்பெரிய குரல் எழுப்பி அழ வேண்டும், கத்த வேண்டும், கத்திக்கொண்டு ஓட வேண்டும், ஆனால் என்னால் அது முடியாமல் இருக்கின்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்ததாக அனுரகுமார திசாநாயக்க ஒரு ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயம், அதாவது அவரும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு, சம்பந்தரும் பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு மிக மிக எதிர்ப்பான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே ஆதரவு எதிரான நிலைப்பாடு இருக்கின்ற போது எதிர்வருகின்ற, அதாவது நாளைய தினம் 23ஆம் தேதி இந்த தமிழரசு கட்சியினுடைய ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற இருக்கின்றது. இந்த கூட்டத்திலே தான் பொது வேட்பாளர், அதாவது தமிழர் தரப்பு பொது வேட்பாளரை ஆதரிப்பதா அல்லது இந்த தென்னிலங்கை ஆட்சியாளராகிய யாராவது ஒருவருக்கு தங்களுடைய வாக்குகளை கொடுப்பதா என்ற அடிப்படையில் இப்போது கருத்து பேச்சுவார்த்தை இடம்பெறப் போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அநேகமானவர்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற நிலையில் இருக்கின்றார்கள். அதிலே அடுத்த அணி என்று சொல்லப்படுகின்ற அந்த அணியைச் சேர்ந்தவர்கள் குறிப்பாக இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்காது அனுரகுமார திசாநாயக்கவுக்கான ஆதரவை வழங்குவதற்கும் அல்லது ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவை வழங்குவதற்கும் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் சஜித் பிரேமதாசவை கலட்டி விட்டு விட்டார்கள் என்று தெரிகின்றது. காரணம், சஜித் பிரேமதாச வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறுகிய அளவிலே காணப்படுகின்றது என்பது அவர்களுடைய கருத்து கணிப்பாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த தமிழ் மக்கள் சார்ந்து பொது வேட்பாளர் விடயத்தை எல்லோருமே ஏற்றுக்கொள்கின்றார்களா அல்லது எல்லோருமே ஏற்றுக்கொள்கின்றார்களா என்று பார்க்கின்ற போது நிச்சயமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இப்போது மலையக கட்சிகளில் இருக்கின்ற பெரும்பாலான கட்சிகள், அதாவது மலையக தமிழ் மக்கள் சார்ந்த கட்சிகளிலே பெரும்பாலான கட்சிகள் குறிப்பிட்டு விட்டது, இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, தோற்கப் போகின்றவர்களுக்கு எப்படி நாங்கள் தெரிந்தே வாக்களிப்பது என்ற அடிப்படையில் ஒரு சிலர் குறிப்பிட ஆரம்பித்து அவர்கள் அவர்கள் காலகாலமாக ஒரு தென்னிலங்கை ஆட்சியாளர்களோட அவர்களுடைய நிலை ஒன்றுமே செய்ய முடியாது. காரணம், ஒருமைப்பாட்டோடு இப்போது எல்லா கட்சிகளும் வடக்கு கிழக்கு மலையகம் என்று ஒன்று சேர்ந்திருந்தால் இந்த நிலைமைக்கு அவர்கள் ஒத்து வந்திருப்பார்கள். அப்படி இல்லை. வடக்கு கிழக்கிலும் இருப்பவர்கள் மலையக தமிழர்கள் என்று பார்க்கின்ற போது அவர்களை ஒதுக்கி விடுகின்ற தன்மை தான் அந்த காலத்திலிருந்து செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாமல் நிற்கதியாகித்தான் நிற்கின்றார்கள். இந்த தமிழ் மக்கள், அதாவது மலையகத்திலே வாழ்ந்த தமிழ் மக்களை பிடித்து இந்தியாவிற்கு அனுப்புவதற்கு காரணமானது இந்த கொழும்பிலிருந்து ஒரு சில தமிழர்கள் தான். அதாவது அந்த காலத்தில் அரசாங்கத்தோடு ஒட்டி கொண்டிருந்த தமிழர்கள் தான் என்பதையும் மறுத்துவிட முடியாது. எனவே இப்படியான செயற்பாடுகளினால் அந்த மலையக கட்சிகள் இப்போது இந்த விடயத்துக்கு ஆதரவு வழங்குவதிலே பின் நிற்கின்றார்கள். இன்னும் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த விடயம், அதாவது பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்வைத்தவர்கள் இன்னும் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. பேச்சுவார்த்தைகளை நடத்தி சில நலத்திட்டங்களை சொல்கின்ற போது அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள். ஆனால் பேச்சுவார்த்தை நடத்தாததால் இப்போது அவர்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு வாக்களிப்பதற்கான சூழ்நிலை அதிகமாக இருக்கின்றது. அதே போன்று முஸ்லிம் காங்கிரஸ் கிழக்கைச் சேர்ந்த கிழக்கிலே அதிகமான இப்போது வாக்குகள் என்று பார்க்கின்றது முஸ்லிம் காங்கிரசுக்கு இருக்கின்றது. முஸ்லிம் காங்கிரஸ் இப்போது இந்த ரவுப் ஹக்கீம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், அவர் ரணில் விக்ரமசிங்கே பக்கம் சாய்கின்ற தன்மை அதிகமாக காணப்படுகின்றது. அதோடு பிள்ளையான் அவர்களுடைய நிலைப்பாடு எல்லோருக்குமே தெரியும். கிழக்கை சேர்ந்த பிள்ளையான் அவர்களுடைய நிலைப்பாடு, அதே போன்று கருணாமான் அவர்களுடைய நிலைப்பாடு எல்லோருக்குமே தெரியும். வியாழேந்திரனுடைய நிலைப்பாடு எல்லோருக்குமே தெரியும். அவர்கள் எல்லோருமே தென்னிலங்கையில் இருக்கின்ற ஒரு ஆட்சியாளருக்கு தான் வாக்களிக்கப் போகின்றார்கள். அதே போன்று இங்கே டக்ளஸ் தேவானந்த ஐயா அவருடைய, அதாவது இந்த EPDP கட்சியினுடைய பேச்சாளர் இப்போது குறிப்பிட்டு விட்டார், தாங்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் மஹிந்தவே போட்டியிட்டாலும் ரணிலுக்கு தான் ஆதரவு என்று குறிப்பிட்டு விட்டார்கள். அதோடு அங்கஜன் ராமநாதன் அவர்களும் இந்த சுதந்திர கட்சி என்ன முடிவெடுக்கின்றதோ அவர்களுக்கு தான் வாக்களிக்கப் போகின்றார்கள். எனவே இன்னும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை பேச்சுவார்த்தை, அதாவது பேசு பொருளாக ஆக்கியிருக்கின்றார்களே, மக்கள் மனதிலே விதைத்திருக்கின்றார்களே ஒழிய அதற்கான அடுத்த கட்ட நகர்வுகளை செய்யவில்லை என்பது பலருடைய மனங்களிலே உள்ள ஆதங்கம். அதாவது இன்னும் காலமாக இருக்கின்றது. இப்போதே அதை களமிறக்கி ஒவ்வொன்றாக மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கின்ற போது குறைந்தது ஒரு 10 லட்சம் 15 லட்சம் வாக்குகள் எடுக்கின்ற போது ஒரு மிக கணிசமான வாக்காக இருக்கும். தமிழ் மக்களுடைய மிகப்பெரிய ஒற்றுமையை காட்டிக்கொள்ளலாம். ஆனால் இன்னும் அதற்கான நகர்வுகளை செய்யவில்லை என்கின்ற போது அதுவும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் எதற்காக தமிழ் மக்களுக்கு தேவை? இந்த பொது வேட்பாளர் ஏன் தேவையில்லாத விடயம் என்று இப்போது பலர் கேட்கின்றார்கள். ஆனால் இதுதான் தேவை அறிந்த விடயம். என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது பலர் குறிப்பிட்டார், இந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் ஒரு தலைமை இல்லை, மக்களை ஒன்று திரட்டுவதற்கு ஒரு தலைமை இல்லாமல் இருந்தது. அதான் மிக முக்கியமான விடயம். மக்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதற்கு ஒரு தலைமை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போது இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்றாக பிரித்து தங்களுக்கு பின்னால் இழுத்துக் கொண்டு திரிகின்றார்கள் மக்களை. இந்த கட்சிகள் முதலிலே ஒன்றிணைய வேண்டும் என்றால் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை அத்தனை கட்சிகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அத்தனை கட்சிகளும் ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே ஒருவரை நிறுத்த வேண்டும். அத்தனை கட்சிகளோடும் நல்லுறவை பேண வேண்டும் ஒவ்வொரு கட்சிகளும். அப்படி இருக்கின்ற போது கட்சிகள் ஒன்றிணையும், பொது வேட்பாளருக்காகவாவது கட்சிகள் ஒன்றிணையும். அப்படி கட்சிகள் ஒன்றிணைகின்ற போது அவர்களின் பின்னால் நிற்கின்ற மக்களும் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை உரத்த குரலிலே உலக நாடுகளுக்கு காட்டிக்கொள்ளலாம். தமிழ் மக்கள் ஒன்றாகத்தான் இருக்கின்றார்கள். அதாவது அவருடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறி போகவில்லை. ஆனால் தோற்பது உறுதி என்பது எல்லோருக்கும் தெரியும். நாங்கள் இதிலே தோற்றுவிட்டால் தென்னிலங்கை அரசியல்வாதிகள், அதாவது வரப்போகின்ற ஆட்சியாளர்களை கைவிட்டு விடுவாரோ என்று எண்ணுவதில் எந்த விதமான நன்மையும் இல்லை. காரணம், அவர்கள் நாங்கள் அவர்களுக்கு வாக்களித்தாலும் கைவிடத்தான் போகின்றார்கள், வாக்களிக்காது விட்டாலும் கைவிடத்தான் போகின்றார்கள். எங்களுடைய சில கோரிக்கைகள், தங்களுடைய உரிமை கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றப் போவதில்லை. ஆனால் வருகின்றவர்கள் ஒரு சில அபிவிருத்தி திட்டங்களை செய்வார்கள் என்பதிலே உறுதியாக இருக்கின்றது. அதாவது அனுரகுமார திசாநாயக சொல்கின்றார், இளைஞர்கள் இராணுவத்திலே இணைந்தால் சரியாக இருக்கும், அபிவிருத்தி தேவை என்று. கல்வி நிச்சயம் அவருடைய கோட்பாட்டில் கொள்கையில் இருக்கின்ற கல்வி என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். ஆனால் அபிவிருத்தியும் இளைஞர்கள் இராணுவத்திலே இணைந்தாலும் எல்லாம் சரி என்று சொல்கின்றார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது தமிழர்களுக்கு அதி உயர் தீர்வை வழங்குவேன் என்று சொல்கின்றார். ஆனால் என்னவென்றுதான் அவருக்கே தெரியாமல் இருக்கின்றது. ஆனால் ஒருவேளை அவர் தமிழர்களுக்கு அபிவிருத்தியோடு சேர்ந்த என்ன விதமான தீர்வை வழங்கப் போகின்றார் என்று தெரியாமல் இருக்கின்றது. அதே போன்று சஜித் பிரேமதாச இன்றும் வாய் திறக்காமல் இருக்கின்றார். காரணம், அவருக்கு இதற்கு முன்னே தேர்தல்களிலே ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் அவருக்கு ஆதரவு வழங்கியதால் அவரின் பின்னால் தமிழ் மக்கள் வருவார் என்ற எண்ணப்பாட்டோடு இருக்கின்றார். எனவே அவர்களுக்கு வாக்களிப்பதை விட நாங்கள், அதாவது தமிழ் மக்கள் சார்ந்த இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒருவரை தெரிவு செய்து முன்னிலைப்படுத்தி நாங்கள் போட்டியிட்டு தோற்று போனோம் என்ற வரலாறாவது இருந்து விட்டு போகட்டும். போட்டியில் தமிழர்கள் தனியாகத்தான் அவர்கள் போட்டியிடுவார்கள் என்ற ஐயத்தை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அங்கிருக்கின்ற ஆட்சியாளர்களும் தமிழர்களோடு அல்லது தமிழர்களுடைய வாக்கை பெறுவதற்காக அல்லது தமிழருடைய ஆதரவை பெறுவதற்காக பேரம் பேசுவதற்காகவாவது இறங்கி வருவார்கள். அதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த பொது வேட்பாளர் விடயம் கொஞ்சம் இப்போது மௌனமாக இருக்கின்றது. அதாவது பேச்சு மாறி மாறி ஒவ்வொருவரும் பேச ஆரம்பித்திருக்கின்றார்களே ஒழிய இன்னும் அது நடைமுறைக்கு வரவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதை நடைமுறைக்கு கொண்டு வந்து செயல் வடிவம் கொடுக்கின்ற போது இதே ஒரு பெரிய வெற்றி என்று சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நீங்க நிறைய பேர் ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்க புதுசாக வந்திருந்தால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டிருந்தால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.